இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தலை சிறந்த அரசியல் சீமானின் அரசியல். இது குறித்து தான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். தமிழ் தலைவன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். செந்தமிழன் சீமான் என்ற ஒற்றை தனி நபர் தொடர்ச்சியாக பதினான்கு ஆண்டுகளுக்கு மேலாக அரசியல் களத்தில் யாருடைய உதவியும் இல்லாமல் தமக்கு எந்த வழி சரியான வழி என்பதை தேர்ந்தெடுத்து, நாம் வழி இல்லாவிட்டால் வழியை உருவாக்குவோம் என்று தனக்கென்று ஒரு தனி வழியை உருவாக்கி அதன் மூலமாக பல லட்சக்கணக்கான இளைஞர்களை தன்வயப்படுத்தி கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி ஆறு லட்ச வாக்குகளை செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கின்றது. மேலும் இது எப்படி சாத்தியமானதென்றால், இதுவரை தமிழ் மண்ணில் பிற கட்சிகள் செய்யாத அரசியல் அனைத்தையும் செந்தமிழன் சீமான் அவர்கள் தங்களுடைய நாம் தமிழர் கட்சியின் மூலமாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் கொடுத்தார்கள். தமிழ்நாட்டு மக்கள் புதிய மற்றும் புத்தாக்க கொள்கை கொண்ட நாம் தமிழர் கட்சியை பெரிய அளவில் நேசிக்க துவங்கினார்கள். எதிரிகளுக்கு எப்பொழுதுமே சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடிய செந்தமிழன் சீமான் தான் மக்களுக்கு எப்பொழுதுமே மாபெரும் தலைமையாக தெரிகின்றார். அது மட்டும் இல்லாது மிக எளிதான முறையில் மக்களை அணுகவும் செய்கின்றார். மக்களின் மனதில் இருக்கக்கூடிய விடயங்களை செந்தமிழன் சீமான் அவர்கள் மேடைதோறும் பேசுகின்றார். இந்த அடிப்படையில் ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் நாம் தமிழர் கட்சியையும் செந்தமிழன் சீமானையும் தொடர்ச்சியாக ஆதரித்து வருகின்றார்கள். இதனுடைய இலக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் செந்தமிழன் சீமான் அவர்கள் மாபெரும் வெற்றியடைந்து தமிழ்நாட்டின் சட்டமன்றத்தில் முதலமைச்சராக அமர வேண்டும் என்பதுதான் இது இந்த கட்சியினுடைய மிக முக்கிய நோக்கமாகவும் இலக்காகவும் இருக்கின்றது. மேலும் நாம் தமிழர் கட்சியில் அரசியல் பின்புலம் கொண்டவர்கள் பெரிய அளவில் ஒன்றும் இல்லை. மாறாக ஒட்டுமொத்த அரசியலையும் கதறவிடும் அளவிற்கு செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சியில் கல்வியாளர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள், மருத்துவர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள், விவசாயிகள் அதிகமாக இருக்கின்றார்கள், பாமரர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். காசு பணத்திற்கு ஆசைப்படாத மிக தூய்மையான தமிழ் தேசியத்தை நேசிக்கக்கூடியவர்கள் அதிகமாக நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கின்றார்கள். எனவே இதுவெல்லாம் நாம் தமிழர் கட்சியின் முதுகெலும்பாக அனைவராலும் பார்க்கப்படுகின்றது.
நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியம் என்ற ஒரு கட்டமைப்பிற்குள் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் எடுத்துச் செல்லும் இந்த பார்வை என்பது, இந்த செயல் என்பது தமிழ்நாட்டு மக்களால் ஒரு நாள் இல்லாவிட்டாலும் இன்னொரு நாள் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதமாக இருந்து வருகின்றது. காசு பணத்திற்காக தாங்கள் வாக்குகளை விற்றுவிட்டு பிறகு கடினப்படுவதை விட காசு பணத்தை வாங்கி கொண்டாலும் நாம் தமிழர் கட்சியை தேடி பார்த்து அவர்களுக்கு இருக்கக்கூடிய சின்னமான மைக்கு சின்னத்திற்கு வாக்குகளை செலுத்துவோம் என்று தொடர்ச்சியாக மக்கள் செந்தமிழன் சீமானை குறித்தான சிந்தனையில் இறங்கியுள்ளார்கள். மேலும் நாம் தமிழர் கட்சி என்பது மிக தெளிவானதொரு கொள்கையோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை இலக்காக நிர்ணயித்து சென்று கொண்டிருக்கின்றது. இப்பொழுது நடைபெறவிருக்கும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலும் நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி ஒரு கை பார்க்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. தொடர்ச்சியாக நமது தமிழ் தலைவன் வலையொலியை பின்பற்றி வாருங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.